மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ஒவ்வொரு சனாதனியரின் கனவான ராமராஜ்யம் வருகிற 22 ஜனவரி 2024 முதல் தொடங்குகிறது. இந்த ராமராஜ்யம் என்றென்றும் பிரகாசிக்கட்டும். வாழ்க சனாதனம், வளர்க சனாதனம். இப்படிக்கு தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு, சென்னை கிழக்கு மாவட்டம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு சற்று முன்பாக சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்காங்க. இன்றைக்கு பிராண பிரதிஷ்டை நடக்குது. அயோத்தியில ராமர் சிலையை மீண்டும் அந்த இடத்தில் நிறுவக்கூடிய அந்த ஒரு மாபெரும் வரலாற்று நிகழ்வு, கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டு போராட்டத்திற்கான ஒரு முடிவு, ஒரு விடிவு இன்னைக்கு கிடைத்திருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட, அறநிலையத்துறைக்கு உட்படாத கோவில்கள்ல கூட இந்த அயோத்தி ராமர் பிராண பிரதிஷ்டை நிகழ்வை ஒளிபரப்புவதில் பல சிக்கல்களும் தடைகளும் இருப்பதை முன்னிட்டு ஒரு வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தொடுக்கப்பட்டது. தமிழக அரசினுடைய இந்த தடைகளை எல்லாம் அடித்து நொறுக்குவதற்காக தொடுக்கப்பட்ட அந்த வழக்குல ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது. இப்போது நம்முடன் சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் திரு வள்ளியப்பன் அவர்கள் இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சார், என்ன இந்த தீர்ப்பு வந்து எந்த விதமான தடைகளும் இல்லை என்று வந்திருப்பதாக அறிகிறோம்.
வணக்கம் சார்.
சோ அந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை சொல்லுங்க. இந்த வழக்கு யாரால் தொடுக்கப்பட்டது, அந்த வழக்கு தொடர்பாக நீதிபதிகள் அளித்திருக்கக்கூடிய தீர்ப்பினுடைய விவரம் என்ன?
இந்த வழக்கு வந்து திரு வினோத் செல்வம் அவர்களால் தொடுக்கப்பட்டது சார்.
சரி.
உச்சநீதிமன்றத்தில் நேற்று வந்து ஒரு அவசர வழக்கா தாக்கல் செய்தோம். அவசர வழக்கா வந்து தாக்கல் செய்து இன்று வந்து காலை 10:30 மணி அளவில் இரண்டாவது அமர்வு திரு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வந்தது சார். ஸோ இந்த வழக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல நேரடி ஒளிபரப்பு அது மட்டும் இல்லை, இதுல வந்து இந்த அன்னதானம் வழங்குவது சம்பந்தமாக இல்ல கோயிலில் பூஜை நடப்பது சம்பந்தமாக பல உத்தரவுகள் வந்து காவல்துறையால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஓகே.
இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புறம் வந்து அறநிலையத்துறை வந்து எங்களுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லாமனு சொல்லி நேற்று ஒரு மதியத்துக்கு மேல அறிவிக்கெல்லாம் விட்டாங்க.
ஆமா, அரசு தரப்புல ஒரு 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 முறையான ஒரு பிரஸ் நோட்டே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
அப்படி இருந்துமே காவல் ஒரு அறிக்கை வந்தது.
ஆமா.
பட் ஆனா ஒரு புறம் அப்படி அறநிலைத்துறை சொன்ன பக்கம் இருக்கப்படி இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறை வந்து கடுமையாக வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், இந்த மாதிரி கோவில்ல வந்து அன்னதானம் வழங்குவது சம்பந்தமாக இல்ல பூஜைகள் இந்த ஒளிபரப்புலாம் பண்ணா வந்து நீங்க முறையான வகையில் நீங்க வந்து அனுமதி எல்லாம் பெறல அப்படின்னு சொல்லி நிறைய மாவட்டத்துல வந்து இதை நிராகரிச்சுட்டாங்க.
ஆமா, நிறைய அந்த மாதிரியான சர்க்குலர்ஸையும் பார்த்தோம், நிறைய மனுக்கள் அதற்கு தொடர்பான பதில்களையும் பார்த்தோம்.
இது ஒரு நிறைய நீங்களே பார்த்துப்பீங்க. சில இடத்துல பாத்தீங்கன்னா மனு தாக்கல் செய்யாத இடத்துல கூட நிராகரிச்சிருக்காங்க. ஸோ அப்ப வந்து அவங்க எவ்வளவு தூரத்துக்கு இதை அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம் சட்டத்துல, அது பண்ணாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் அரசு தரப்புல வந்து.
ஓகே.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இப்ப உத்தரப்பிரதேசத்தை விட்டுருங்க, இப்ப பாண்டிச்சேரி, இப்ப மகாராஷ்டிரா, இந்த மாதிரி சில மாநிலங்கள் எல்லாம் வந்து முழுமையான வந்து இன்னைக்கு விட்டுருக்காங்க, விடுமுறை, அரசு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க.
அரசு விடுமுறை விட்டிருக்காங்க.
ஆனா தமிழ்நாட்டுல வந்து இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் அலுவலகங்களுக்கு மட்டும் மதிய இதுக்கு மட்டும் அரை நாள் விடுமுறை விட்டுருக்காங்க.
ம்
அது தவிர வந்து இப்ப ஒரு கோயிலுக்குள்ள இப்ப வந்து பண்ணக்கூடிய ஒரு பூஜையோ அல்லது அன்னதானமோ இது வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை கண்டிப்பா வராது.
ம்
இது தவிர வந்து மெட்ராஸ் சிட்டி போலீஸ் ஆக்ட் அப்படின்னு இருக்கு. அதுல விதி 41 கீழ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கோயில் சம்பந்தமாலாம் அவங்க வந்து ஒன்றும் அதிகாரமே கிடையாது. கோயிலுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அமைதியா இதுல அன்னதானம் கொடுக்கும்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வர வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
அதனால இதெல்லாம் கருத்துல கொண்டு இந்த மாதிரி வந்து அரசு நிராகரிக்க கூடாது. அதே மாதிரி ஓரலா வாய்மொழியாக எந்த உத்தரவும் வந்து அறிவிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ரிட் மனு அரசியல் சாசன சட்டம் விதி 32 கீழ் தாக்கல் செய்தார் சார் உச்ச நீதிமன்றத்துல.
சரி.
என்று விசாரணைக்கு வந்தபோது நீதியரசர்கள் வந்து ஒரு முழுமையா விசாரிச்சு அரசுக்கு வந்து நோட்டீஸ் உத்தரவு இது பண்ணியிருக்காங்க.
ஓகே
இதுல வந்து மத்திய அரசையும் பார்ட்டியா சேர்த்திருந்தோம், மாநில அரசையும் பார்ட்டியா சேர்த்திருந்தோம். அதை தவிர காவல்துறை மற்றும் அறநிலைத்துறையும் இதுல பார்ட்டியா சேர்த்திருந்தோம்.
ஓகே.
ஸோ அதுல வந்து அரசு தரப்புல திரு குமணன் வந்து ஆஜரானார். அவர் வந்து இந்த மாதிரி நாங்க எந்த விதமான இதுவும் பண்ணலன்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுத்தாரு. அதாவது நாங்க இங்க நடக்கக்கூடிய அன்னதானங்களோ வேற இந்த பிரதிஷ்டை சம்பந்தமான பூஜைகளோ எந்த மாதிரி வந்து நான் வந்து தடை இருக்காது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
ம் ம் சரி.
அதை வந்து நீதி அரசர்கள் வந்து அந்த அவர் கொடுத்த வாக்குமூலத்தை ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. அந்த அண்டர்டேக்கிங் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு நோட்டீஸ் உத்தரவு வந்து ஒரு வாரத்துல பதிலளிக்குமாறு போட்டிருக்காங்க சார்.
ம்.
ஸோ இதன் விளைவு என்ன அப்படின்னு எந்த விதமான தடையும் கிடையாது.
ஸோ இப்போதைக்கு வந்து எந்த விதமான தடைகளும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கலாமா? ஏன்னா இப்ப இந்த ஓகே.
ஆமா, இப்ப அரசு இந்த மாதிரி ஒரு நிலை எடுத்த பிற்பாடு பாத்தீங்கன்னா எந்த விதமான தடையும் கிடையாது. எல்லா கோவில்லையுமே அன்னதானம் எல்லாமே சட்டம் ஒழுங்குக்கு உட்பட்டு எல்லாமே நல்லா பண்ணலாம் சார்.
ம்
எந்த விதமான எதுவும் தடை கிடையாது.
ஓகே ஓகே.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படிங்கிறது அது வந்து ஒரு இமேஜினரி தான், மன ரீதியான ஒரு இதுதான் பயமே தவிர கண்டிப்பா அதுக்கு வேற எதுவும் தீய சக்திகள் இல்லாத போது அது ஒன்றும் ஆகத்துக்கு ஒன்றும் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாருமே கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட தான் வராங்க.
ம்
இன்னைக்கு ராமர் பேரை சொல்லிட்டு வந்து அன்னதானம் பெறுவாங்க. அதாவது இதுதான் இன்னைக்குடைய நிலைமை சார்.
ஓகே ஓகே. ஸோ இப்போ இந்த தீர்ப்பினுடைய விவரம் இன்னும் முழுமையாக இப்போ மக்கள் கிட்ட போய் சேர்ந்துரும்.
இன்னைக்கு எல்லாமே நல்லபடியா போகலாம்.
அஃப்கோர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி நேற்று தமிழக அரசு விளக்கம் கொடுத்ததற்கு பிறகு கூட பாத்தீங்கன்னா எங்களுக்கு வாய்மொழி உத்தரவு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சில இஓஸ் வந்து இந்த மாதிரி அப்ளிகன்ஸ் கிட்ட பேசக்கூடிய ஆடியோக்கள்லாம் வெளிவந்திருந்தது.
வாய்மொழி உத்தரவு இருக்கு.
ஒரு உதாரணத்துக்கு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூட அந்த மாதிரியான ஒரு ஆடியோ அவருடைய சோசியல் மீடியா பக்கத்துல வெளியிட்டு இந்த மாதிரி ஒரு செயல் அலுவலர் எப்படி பேசுறாரு பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பேச்சு வந்து பொய் அப்படின்னும் ஒரு பத்திரிகையை குறிப்பிட்டு தினமலர்ல வெளியிருந்த செய்தி வந்து பொய்னும் அமைச்சர் சேகர் பாபு மறுத்திருந்தாரு. இப்போ இது எல்லாம் கடந்ததற்கு பிறகு அங்க வந்து தமிழ்நாடு அரசு தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் வந்து எந்த விதமான தடைகளும் இல்லைன்னு அவர் இப்ப ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண மாதிரின்னு எடுத்துக்கலாமா? இதை ஆல்மோஸ்ட்
ஆமா ஆமா, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு ஓரலா.
ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா, அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா உச்சநீதிமன்றத்துல இந்த மாதிரி வந்து சுச்சுவேஷன் வரும்போது எல்லாமே சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். அதே நேரத்துல வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவங்க வந்து தெளிவா தமிழக அரசு சார்பில் வந்து எந்த மாதிரி விதமான தடையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே
அவர் சொன்ன வாக்குமூலத்தை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே
இது வந்து ஒரு கோர்ட்ல வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா ஒரு அண்டர்டேக்கிங் மாதிரி கொடுத்துருக்காங்க.
சரி
இந்த உத்தரவு வந்து இன்னும் ஒரு மணி நேரத்துல பப்ளிக்ல வந்துடும் சார், பப்ளிக் டொமைன்ல வந்துடும், இன்டர்நெட்ல.
ஓகே. இன்னொரு கேள்வியும் இந்த இடத்துல வருது என்னன்னா, இது வந்து வழக்கு முடித்து வைக்கப்பட்டதாக அர்த்தமா அல்லது இந்த வழக்கினுடைய விசாரணை இதற்கு பிறகும் தொடருமா? இப்போதைக்கு அவங்க கொடுத்திருக்கிறது ஒரு இன்டர்மீடியேட் ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி,
இது வந்து ஒரு சில வழக்குகள் பாத்தீங்கன்னா அதோட இன்டர்மீடியட் ரிலீஃப், அதாவது இடைக்கால ஒரு நிவாரணமே பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு முழுமையான இதா இருக்கும்.
ஒரு நிவாரணம் மாதிரி.
இந்த கேஸ்ல நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு கூட இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு போயிடும்.
ஓகே
ஆனா இனிமே வரக்கூடிய காலங்கள்ல வந்து இந்த மாதிரி இன்னொரு பிரச்சனை வந்தா இப்ப இந்த வழக்கு வந்து இன்னைக்கு இடைக்கால இது கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு, இன்டர்ம் ரிலீஃப் கொடுத்த பிற்பாடும் இது அட்ஜர்ன் பண்ணி நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்காங்கன்னா ஃபியூச்சர்ல வரக்கூடிய கேஸுக்கு அது உதவியா இருக்கும் சார்.
ம் ம்
இந்த மாதிரி ஒரு நிலைமையில வேற ஒரு மாநிலத்துல இந்த மாதிரி நடக்குது, இல்ல வேற ஒரு மதத்துக்கு நடக்குது அப்படிங்கிற போது இந்த தீர்ப்பு வந்து அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே
அடுத்த வாரம் வரும்போது உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் இதை முழுமையா விசாரிக்கலாம்.
ஓகே
இல்லாட்டி இதுதான் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி க்ளோஸும் பண்ணலாம். இது வந்து அவங்களோட அதிகாரத்துக்கு உட்பட்டது சார்.
ஓகே. இன்னொன்னுங்க, இது ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்துல இந்த சட்டம் ஒழுங்குங்கிறத நீங்க குறிப்பிட்டதுனால அதை தொடர்ந்து தான் இந்த சர்ச்சைகள் எல்லாமே எழுந்ததுனால இந்த ஒரு கேள்வியை முன்வைக்கணும்னு நினைக்கிறேன்.
இது
ஏற்கனவே RSS பேரணி தொடர்பாகவும் சட்டம் ஒழுங்கு காரணமாக காட்டி தான் வந்து அனுமதி கொடுக்கறதுக்கு மறுத்தாங்க.
ஆமா.
சோ தொடர்ச்சியா சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி குறிப்பாக இந்து மதம் சார்ந்த நிகழ்வுகளை புறக்கணிக்கிறது அப்படிங்கறத தமிழக அரசு ஒரு தொடர் நிகழ்வாக செய்வதும், அதற்கு பிறகு நீதி அமைப்புகளை நாடி சென்று உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் அடிப்படையில அந்த நிகழ்வுகளை நடத்துறதும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டும் ஆமாம் தமிழ்நாடு அரசு சொன்னது சரிதான்னு சொல்லி ஒரு விஷயத்தை கூட அவங்க முடிச்சு வைக்கல. அவங்க எல்லாத்துலயுமே இல்ல இந்த கைட்லைன்ஸோட பண்ணுங்க, இதை இப்படி எக்ஸிக்யூட் பண்ணுங்க, வித் இந்த லிமிடேஷன்ஸோட பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்ப சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் அல்லது குறிப்பாக டெல்லியில் இருக்கக்கூடிய அனைவருமே இதை உன்னிப்பாக கவனிக்கிறாங்களா? தொடர்ச்சியா இந்த மாதிரியான தடைகள் வருது, நீதிமன்றத்தை நாடித்தான் இங்க ஒரு விஷயத்தை செய்ய முடியுதுங்கிற ஒரு போக்கு இருப்பதை கவனிக்கிறாங்களா? உங்களுடைய பார்வை என்ன?
அவங்க வந்து கரெக்டா சொல்லணும் அப்படின்னா அவங்க எந்த அளவுக்கு இதை உன்னிப்பா கவனிக்கிறாங்கன்னு கண்டிப்பா நம்மளுக்கு சொல்ல முடியாது சார். ஏன்னா எனக்கு கோர்ட் அப்படின்னு வந்துதா அது சட்ட விதிகளுக்கு புறம்பாக இருக்கக்கூடாது.
ஓகே
So within the parameters of law இருக்கான்னு மட்டும்தான் அதை டெஸ்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
அவங்க தனிப்பட்ட வந்து முறையில வந்து இங்க கண்காணிக்கிறாங்களா இல்ல தொடர்ந்து வருதா அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு அமர்வு முன்னாடி வேற வேற நீதியரசர் முன்னாடி வருது.
ஓகே
ஸோ ஒரே நீதியரசர் கிட்ட வந்தால் கூட நம்மளுக்கு வந்து ஓரளவு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது.
ஓகே
இப்ப வேற வேற அமர்வு வரும்போது இப்போ அவங்க வந்து வேற மாநிலமா இருக்கலாம், உத்தரப்பிரதேசமா இருக்கலாம், இல்ல மகாராஷ்டிராவா இருக்கலாம், இல்ல ஆந்திராவா இருக்கலாம்.
ம்
ஸோ எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தொடர்ந்து அந்த மாநிலத்துல இருக்கக்கூடியது அவங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியது வந்து இங்கிருந்து போனவங்களுக்கு வேணா தெரியலாமே ஒழிய மத்தவங்களுக்கு இது தொடர்ந்து கவனிப்பாங்களா நம்மளுக்கு தெரியாது.
ம்
அவங்களுக்கு இது எவ்வளவு பெரிய நிகழ்வா இருக்குங்கிறது யாராலையும் சரியா சொல்ல முடியாது.
புரியுது
இருக்கலாம், பர்சனலா தனிப்பட்ட முறையில இருக்கலாம், கவனிச்சுக்கிட்டு இருக்கலாம். பட் கோர்ட் அப்படின்னு வந்துட்டா எல்லாமே சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார் எல்லாமே.
புரியுது. மிக்க நன்றி சார். இந்த நேரத்தில்
அதனால அவங்களுக்கும் சில கட்டுப்பாடுகள் கோப்புகள்லாம் இருக்கு. ஏன்னா சட்டத்தை மீறி அவங்களும் உத்தரவு போட முடியாது. என்னதான் உச்சநீதிமன்ற நீதியரசராக இருந்தாலும் அதுக்கு உட்பட்டு தான் உத்தரவு போடணும் சார்.
புரியுது. மிக்க நன்றி சார். இந்த நேரத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பு வாங்கி கொடுத்திருக்கீங்க. ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பை பெற்றுக் கொடுத்திருக்கீங்க.
மிக்க நன்றி,
உங்களுக்கும் இந்த ரிட் மனுவை தொடுத்த வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறோம். Thank you so much sir.
சந்தோஷம், நன்றி sir, thank you.
Thank you.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.